அனைவருக்கும் நமஸ்காரம். கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கர சனிப்பெயர்ச்ச ராகவே கேதவே நமகா. இப்போ ஒரு நல்ல பதிவுங்க. அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் நீச்சமானா நமக்கு எவ்வளவு பிரச்சனையை கொடுக்கும். உச்சம் பெற்ற கிரகங்கள் ஒரு பிரச்சனையை கொடுக்கலாமா, நல்லதா கொடுக்குமா? நீச்சம் பெற்ற கிரகங்கள் எப்படியெல்லாம் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா அந்த கிரகம் வந்து நீச்சமாயிருது, அப்ப நீச்சத்தன்மையை தானே அது செயல்பாட்டுக்கு வரும். பார்வை பெற்றாலும் அதுக்கு வந்து சிறப்பான பலனை கொடுக்கறதுக்கு அது தடுமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்களாம். அந்த பாவகத்தையே பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஒன்பது கிரகம் சூரியன்ல இருந்து நம்ம வரிசையா நம்ம ஒவ்வொரு கிரகமும் நீசம் பெற்றால் என்ன ஆகும் அப்படிங்கிறத பலாபலனை அதற்கான பரிகாரத்தையும் சொல்றேன் கேளுங்க. ஏன்னா சூரியன் அப்படிங்கிறது ஒரு ஆத்மகாரகன், ஒரு முக்கியமான கிரகத்துல ஒரு பவரை கொடுக்கக்கூடியது. அதாவது வெளிச்ச கிரகம் அப்படின்னு சொல்றதுல சூரியன் முதன்மையான கிரகம். இவர் எங்க வந்துன்னா காலதேவனுக்கு ஏழாம் பாவகம் துலாம்ல வந்து நீச்சமாகிறார். அது சிறப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறப்பு இல்லை. அப்ப துலாம் ராசியில நீச்சமாக கூடிய சூரிய பகவானுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க மாலை அந்தி சாயக்கூடிய நேரத்துல அந்த சூரியன் மறையுது பாத்தீங்களா, அந்த நேரத்துல முத ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கணும். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, மலை மேல இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் டைம் போயிட்டு சூரியன் நீச்சமானவங்க மலை மேல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு நீங்க ஒரு அபிஷேக ஆராதனைக்கு பொருள் வாங்கி கொடுத்துடணும். ஏன்னா அபிஷேக பிரியர் யார்? சிவபனம் சிவபெருமான். சோ இதை நீங்க செஞ்சு பாருங்க. சந்திர பகவான் நீச்சம் பெறது. சந்திரன் எங்கெங்க நீச்சம் பெறுவார்? அதே காலபுருஷனுக்கு எட்டாம் பாகம் விருச்சிகத்துல வந்து நீச்சம் பெறக்கூடிய அமைப்பு. அப்ப அம்மாவை பாதிக்கும், அவருடைய மனசையே பாதிக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும், எதுலையுமே ஒரு விரக்தி தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது போல காரகம் நிறைய சொல்லிட்டு போலாம். சோ சந்திரன் நீச்சமானா என்ன செய்யலாம் அப்படின்னா, மலை சார்ந்து நீர்வீழ்ச்சி இருக்கும். அந்த மாதிரி நீர்வீழ்ச்சி இருக்கக்கூடிய ருத்ர பெண், அதாவது காளி, இது மாதிரி ஒரு அகங்காரமா ஆங்காரமா இருக்கக்கூடிய தெய்வத்தை நீங்க போய் வழியெடு வழிபாடு எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த சந்திரன்கிற அந்த மனதுக்காரகன் தைரியம் தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பை தரும். முயற்சித்து பாருங்க. செவ்வாய் பகவான் நீச்சம் பெறது கால தேவனுக்கு நாலாம் பாவகம், அதாவது கடகத்துலதான் நீச்சம் ஆவாருங்க செவ்வாய். செவ்வாய் நீச்சமான என்னதுங்க? மனநிலை பாதிக்கும். ரெண்டாவது உறவுகளே வந்து நமக்கு பகையா போயிரும். இன்னும் நிறைய விஷயங்கள் அது இருக்கு. அப்ப நீச்சமான செவ்வாய்க்கு அக்ரஹாரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பிராமணர்ஸ் தான் குடியிருப்பாங்க. அந்த அக்ரஹாரத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயில் எங்கன்னு பாருங்க. அந்த சன்னிதானத்துக்கு போயிட்டு மூன்று அபிஷேக பொருள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில நீங்க பார்த்துட்டு செஞ்சு பாருங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். மூன்று அபிஷேக என்னதுங்க, பன்னீர், தேன், இளநீர் வாங்கி கொடுங்க. சிறப்பான ஒரு அமைப்பிற்கு நீச்சம் பெற்ற செவ்வாய் உங்களுக்கு நல்ல சுபிக்ஷத்தை தரக்கூடிய அமைப்பை பெறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது புதன் பகவான், புத்தியை கொடுக்கக்கூடியவர், அறிவை சாம அறிவை சார்ந்து நுணுக்கமாக எண்ணக்கூடியவர் யாரு அப்படின்னா புதன் தான். அப்ப இந்த புதன் நீச்சம் ஆகலாமா? ஆகக்கூடாது. ஏன்னா கல்வியே தடையாயிரும். சோ புதன் பகவான் எங்க நீச்சமாகிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன் பகவான் நீச்சமாகக்கூடிய இடம் வந்து ரே அதாவது மீனம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார். மீன ராசியில காலதேவனுக்கு பனிரெண்டாம் பாவகம், இந்த இடத்துல நீச்சமாகிறார். அப்ப உங்களுக்கு எந்த விஷயமானாலும் அது ஒரு விரயத்தை கொடுக்கும், புத்திசாலித்தனத்தமா செய்யற மாதிரி செஞ்சு கெட்ட பெயரை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் தரும். இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு நீச்சமானால். சோ புதன் நீச்சமானால் ஆறு, குளம், ஏரி, வயக்காடு இந்த மாதிரி இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாள் அல்லது வள்ளிகொண்ட பெருமாள் அப்படின்னு இருக்கும். அந்த பெருமாளுக்கு நீங்க அபிஷேகம், அதாவது என்ன அபிஷேகத்துக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா திருமஞ்சனம் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுக்கும் பொழுது இந்த நீச்சம் பெற்ற புதன் உங்களுக்கு நல்ல வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே போல ஒரு ஜாதகத்துல குரு பகவான் அப்படிங்கிறது விசேஷமான சுப கிரகம் அப்படின்னு சொல்றது. இந்த குரு பகவான் நீச்சமானால் எங்க நீச்சமாவார்? மகரத்துல நீச்சமாவார். காலதேவனுக்கு பத்தாம் பாவகம், எவ்வளவு பெரிய தொழில் ஸ்தானம், இங்க போய் நீச்சமாகிறார். அப்ப குரு நீச்சமாக இருக்கக்கூடியவங்க நீங்க வழிபாடு எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெரூர் சதாசிவ பிரம்மேனந்தரா அப்படிங்கிற ஜீவசமாதி இருக்கு. சிவனுடைய ஆதிக்கமா காவேரி ஆற்றங்கரையில இருக்கக்கூடிய கரூர் மாவட்டத்துல இருக்கு. அந்த நெரூர் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு எடுக்கணும். எப்ப போகணும்னா வியாழக்கிழமை போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அங்க போய் ஒரு மெடிடேஷன், ஒரு தியானம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு பிரசித்த பெற்ற கோயில் அது அப்படிங்கிறத நீங்க போய் போயிட்டு வந்தாதான் தெரியும். அதே போல சனி பகவான் நீச்சம், தொழில்காரகன் ஆயுள்காரகன் சொல்லக்கூடிய மகரத்திற்கும் கும்பத்துக்கும் அதிபதி யாருங்க? சனி பகவான். அவங்க வந்து நீச்சமாகலாமா? ஆகவே கூடாது. எங்க ஆகராதுங்க? காலதேவனுக்கு முதல் பாவகம் மேஷத்துலதான் சனி பகவான் நீசமாகிறார். அப்ப நீசமாக கூடிய இந்த சனி பகவானுக்கு எத்தனை தொந்தரவு நமக்கு கொடுக்கும். ஃபர்ஸ்ட் தொழிலை, ஆரோக்கியத்தை எல்லாத்தையுமே கெடுக்கும். இதற்கு என்ன வழிபாடு அப்படின்னா காவல் தெய்வம் அல்லது இந்த முச்சந்தியில இருக்கும் காவல் தெய்வம்னா என்னங்க? ஐயனாரு, கருப்பராயன், வீரப்பன், இது போல முனியப்பன், முனியாண்டி, இது மாதிரி காவல் தெய்வமா இருக்கும். ஒரு அருவாவோ கத்தியோ வேலோ கம்போ வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி காவலா நிற்கக்கூடிய தெய்வத்துக்கும் அல்லது முச்சந்தியில ஒரு தெய்வம் இருக்கும், அந்த கார்னர்ம்பாங்க, அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு நெய் மற்றும் அபிஷேகத்துக்கு வந்து அந்த வந்து அந்த என்ன சொல்லுவாங்க நல்லெண்ணெய், நல்ல தூய்மையான நல்லெண்ணெயை வாங்கி ஒரு நாள் காப்பு, எண்ணெய் காப்பு சாத்திருங்க. அப்படி கா காப்பு சாத்தும் பொழுது உங்களுக்கு அந்த நீச்சமான சனி பகவானுடைய அந்த காரகத்துவம் என்னென்னவோ அதெல்லாம் வந்து சரியான ஒரு விஷயத்த கொடுக்கும். ஏன்னா இப்ப தசாபுத்தியே நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா பத்தொன்பது வருஷம் நடக்கும். அப்ப எத்தனை பிரச்சனையை நீங்க சந்திக்கணும். சோ இந்த வழிபாடு எடுத்து பாருங்க. அதுவும் எப்படி எடுக்கணும், எந்த மாதம் எடுக்கணும், எந்த கிழமை, அதே போல ஓரை, இதெல்லாம் பார்த்து முறைப்படி செஞ்சால் உங்களுக்கு சுபிக்ஷத்தையும் தொழில் ஆரோ ஆரோக்கியத்தை கொடுப்பார். அடுத்தது சுக்கிர பகவான், சுபிக்ஷத்தை கொடுக்கக்கூடியது, கலத்தர காரகர், ரொம்ப சிறப்புல காசு பணமே அவர்தான், லௌகீக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். இவரு போய் நீச்சமாகலாமா? எங்க நீச்சம் ஆகிறார்? காலதேவனுக்கு ஆறாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியில நீச்சமாகிறார். சோ இவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா பத்மாவதி தாயார், மகாலட்சுமி, ரேணுகா தேவி, இப்படி அம்பாளுடைய வழிபாட்டுக்கு பால், தேன், ஒரு புடவை வாங்கி மல்லிகை பூலாம் வச்சு நல்ல மங்கள பொருட்கள் வச்சு நீங்க ஒரு அபிஷேகத்துக்கு கொடுங்க, சிறப்பா இருக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கர ஓரையில நீங்க செய்யும் பொழுது ரொம்ப அற்புதமான உங்களுக்கு அந்த சுக்கரனுடைய அந்த நீச்சத்தன்மை குறையும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸ்ரீரங்கநாதரை போய் வருடந்தோறும் நீங்க பிறந்த மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, சிறப்பா இருக்கும். அடுத்தது ராகு, பாவ கிரகங்கள், அப்படியே பயம் வேற. ராகு பகவான் நீச்சமான எவ்வளவு கஷ்டத்தை கொடுப்பார். இந்த ராகு கேதுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா ரிஷபத்தையும் விருச்சிகத்தையும் ராகு கேது நீச்சம் அப்படிங்கிற கூடிய அமைப்பு உண்டு. ஆனா இதுக்கு நிழல் கிரகம் சாயா கிரகத்துக்கு நீச்சத்தன்மையோ உச்சத்தன்மையோ இல்லை அப்படிங்கிற வாதமும் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு ராகு கேது தோஷமாக இருக்குது, ரெண்டாம் பாவகத்துல இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா புற்று அம்மன் வழிபாடு சிறப்புங்க. துர்க்கை அம்மன் வழிபாடு ராகு காலத்துல வெள்ளிக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமையோ நீங்க இரண்டு கனி வச்சு வழிபாடு எடுத்து ஐந்து தீபம் போட்டுட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். எளிய பரிகாரம் தான். சோ கேது பகவான் கேது பகவான் வந்து உங்களுக்கு நீச்சமாகுது அப்படின்னா அதற்கு வந்து ஜீவ சமாதி வழிபாடுன்னு இருக்குதுங்க. அல்லது சித்தர்கள் ஆண்டி பண்டாரம்பாங்க, அவங்களுக்கு வந்து வேஷ்டி துண்டு இது மாதிரி வாங்கி கொடுத்து ஒரு அன்னதானம் மாதிரி சாப்பாடு படையல் போட்டு மன திருப்தி அவங்க போதுங்க எனக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு அன்னதானம் வழங்குங்க. இப்படி ஒன்பது கிரகங்களும் உங்களுடைய ஜாதகத்துல நீச்சம் பெற்று தசா புத்தியோட எந்த இடத்துல இருக்குதோ அது உங்களுக்கு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் ஒரு பிரச்சனையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு வருடங்கள் இருக்கு. இப்ப செவ்வாய் அப்படிங்கிற மட்டும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், ஏழு வருஷம் நடக்கும் தசாபுத்தி. சோ அப்ப ஏழு வருஷமும் நீச்சம் பெற்று நடக்கும்போது எவ்வளவு பிரச்சனைகளை, வீடு, வண்டி, வாகனம், உறவுகள், ரத்த சம்பந்தமான விஷயங்கள், தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் இத்தனையும் சந்திக்கணும். அப்ப ஒவ்வொரு கிரகத்துக்கும் நீச்சம் பெற்று அத்தனை வருஷம் அவங்க படாத பாடுபடுறதுக்கு இன்னும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, நீங்க நீட்டா கேட்டுக்குங்க. எப்படி இந்த இத்தனை ஆண்டுகள் நம்ம வந்து சமாளிக்கணும், மற்ற கிரகங்கள் தொடர்புலாம் எப்படின்னு நீங்க பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். ஓகேங்களா? சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.